ட்ராவல் பார்ட்னர் கிட்ட ஃபர்ஸ்ட் போகிறீங்கன்னா அவங்க கேட்குற ஒரு ஃபர்ஸ்ட் 3 கொஸ்டின்ஸ். தம்பியை வச்சுட்டு எங்களால் நடந்து போக முடியல. வேற அங்கே இன்னொரு ஆப்ஷன் இருந்துச்சு, என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளைடர்னு ஒன்று வச்சிருந்தோம். ஸோ ஒவ்வொரு ஐலாண்டையும் கூட்டு போயிட்டு அங்கே வந்து நமக்கு ஒரு 1 to 2 hours வந்து டைம் கொடுப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ். மலேசியாவில் வந்து காரோட வெயிட்டிங் சார்ஜஸ் வந்து அதிகமாக இருக்குமாமா. அது பார்த்தீங்கன்னா மேலே வரையும் அழைச்சிட்டு போய் ஃபுல் டவருமே நமக்கு டூர் காமிச்சிருவாங்க. மலேசியாவில் ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் பேர் பெலிட்டா. அங்கே வந்து நாசி கந்தாருங்கிறது மலேசியா. ஹாய் மக்களே, welcome back to CEG Couple Vlogs. நான் உங்க Durga. இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான். அதாவது நீங்கள் மலேசியாவுக்கு ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா என்னெல்லாம் கன்சிடர் பண்ணணும், அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மளோட பட்ஜெட். ஸோ எவ்வளோ செலவாகும், அப்புறமா மலேசியா போயாச்சுன்னா என்னெல்லாம் சுற்றி பார்க்கலாம், இதெல்லாம் மிஸ் பண்ணிடக்கூடாது, அப்புறம் நாங்கள் போனப்போ என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணோம், என்னெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேட்டிவாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நிறைய பயம் இருக்கும், சந்தேகம் நிறையா இருக்கும், எப்படி போகணும் என்ன பண்ணணுன்ட்டு. எங்களுக்கும் அது எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 10-15 யூடியூப் சேனல் பார்த்து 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 நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு தான் போனோம். ஸோ இது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரே வீடியோவில் கொடுக்கணும்னா இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஸோ போகிறப்போ அங்கே என்னெல்லாம் இருக்குது மேக்ஸிமம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துடணும். இன்னொரு விஷயம், நாங்கள் வந்துட்டு ஃபேமிலியாக போகிறோம், தம்பி குழந்தை எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகிறனால நம்ம ஸ்டே வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கணும். ரொம்ப ஹைஃபைலாம் இல்லை, பட் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கணும். ஸோ இதுதான் நாங்கள் வந்து மெயினாக கன்சிடர் பண்ணுற 2 ஃபேக்டர்ஸ். நீங்களும் எங்களை மாதிரியே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா ரிலேட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எங்கே போகிறீங்க, எந்த டெஸ்டினேஷன் போகிறீங்களோ அங்கே வந்து உங்கள் லீவ்ஸ் பொறுத்து எத்தனை நாள் ஸ்டே பண்ணுறீங்க டிசைட் பண்ணணும். நாங்கள் மலேசியாவுக்கு பார்த்தீங்கன்னா 5 days 4 nights stay பண்ணுற மாதிரி தான் போகணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ராவல் பார்ட்னர், அதாவது ட்ராவல் ஏஜென்சி சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள தான் சூஸ் பண்ணணும். இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் இருக்காங்க. நீங்கள் எல்லார்கிட்டே ரீச் அவுட் பண்ணி அவங்களோட பேக்கேஜ் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும் நீங்கள் அவங்க மூலமாக போகலாம். இந்த ட்ராவல் பார்ட்னர்ஸ் மூலமாக போகிறனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேவையில்லாத டென்ஷன்ஸ் இருக்காது. அதாவது ஏர்போர்ட் போய் இறங்கிட்டோமா அவங்களே வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க, எங்கே போகணுன்னாலும் அழைச்சிட்டு போவாங்க, ரூமில் கொண்டாந்து விடுவாங்க. உங்கள் ட்ரிப் வந்து ஹேசல் ஃப்ரீ. ட்ராவல் பார்ட்னர் கிட்ட ஃபர்ஸ்ட் போகிறீங்கன்னா அவங்க கேட்குற ஒரு ஃபர்ஸ்ட் 3 கொஸ்டின்ஸ், எத்தனை நாளைக்கு போகிறீங்க, எத்தனை பேர் போகிறீங்க, அப்புறமா அப்ராக்சிமேட்டாக எந்த டைமில் போகிறீங்க, எந்த மந்தில் போகிறீங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதை பொறுத்து அவங்க வந்து காஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் எந்த மாதிரி கொடுத்தோம், எப்படி பிளான் பண்ணோங்கிறத வாங்க பார்க்கலாம். மலேசியான்னு வந்து நாங்கள் ட்ராவல் ஏஜென்சி கிட்ட ரீச் பண்ணப்போ எங்களுக்கு வந்து காமனாக வந்தது ஐட்னரி என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து கேவ்ஸ், அப்புறமா KL night city tour, Petronas tower, Genting Highland, இந்த மாதிரி ரொம்ப பாப்புலரான பிளேசஸ் மட்டும் நமக்கு சென்ட் பண்ணிவிட்டு இது வந்து 3 nights 4 daysலேயே முடிச்சிடலாம். பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 25,000க்குள்ளே 18,000 to 25,000 இந்த மாதிரி தான் சென்ட் பண்ணாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து எப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நல்லா எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணலாங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணுவோம். ஸோ இந்த ஐட்னரியை நாங்கள் வந்து திரும்பி ஒர்க் அவுட் பண்ணோம். என்னெல்லாம் பிளேசஸ் இன்னும் ஃபேமஸாக இருக்குது நம்ம கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணோம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா places to visit in Malaysia அப்படின்னு சொல்லி யூடியூப்லலாம் போட்டு நிறையா பிளேசஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்ணாங்க. அதில் எதெல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்த்து நாங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து ரெடி பண்ணிட்டோம். மலேசியா ட்ரிப்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கோலாலம்பூர் சிட்டி மட்டும்தான் மெயினாக கவர் பண்ணுவாங்க. பட் நாங்கள் இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணதில் வந்து அங்கே லங்காவின்னு ஒரு அழகான ஐலாண்ட் இருக்குது. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபேமஸான பிளேசஸ், அதாவது ஸ்கை பிரிட்ஜு, கேபிள் கார் எல்லாமே, அதாவது ஸ்டீப்பஸ்ட் கேபிள் கார் எல்லாமே அங்கே இருந்துச்சு. நிறைய படத்தில் கூட அது வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு கேஎல் சிட்டியும் போடுங்க லங்காவியும் போடுங்கங்கிற மாதிரி ஐட்னரியில் சொன்னோம். எங்களோட ஐட்னரி பார்த்தீங்கன்னா டே 1 லங்காவி. ஸோ அங்கே காலைல ரீச் ஆகும். ரீச் ஆனதும் எங்களுக்கு பிளான் பண்ணியிருந்தது வந்து சிட்டி டூர். இந்த சிட்டி டூரில் வந்து பேசிக்காக என்னெல்லாம் கவர் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பீச்சஸ், அப்புறமா வந்து சில ஆர்ட் கேலரிஸ், மியூசியம்ஸ், அப்புறமா வந்து சாக்லேட் ஷோரூம்ஸ், இந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஆல்ரெடி ட்ராவல் பண்ணிட்டு போனனால வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஸோ வேறு எதுவுமே ஆஃப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இது ஆஃப் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு இந்த ஆர்ட் இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பீச்சில் ஆக்டிவிட்டீஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக சிட்டி டூர் ஆஃப் பண்ணலாம். ஜென்ரலாக ட்ராவல் ஏஜென்சி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஐட்னரியில் இருக்கிற பிளேசஸ் எல்லாம் காமிச்சிட்டு ஈவினிங்கும் நைட்டும் நம்மள வந்து ரூமில் ட்ராப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம நம்மளோட ஓன் ஓகே நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை பக்கத்தில் வேறு ஏதாவது இருக்கா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னாலும் நம்ம பிளான் பண்ணிக்கலாம். நானும் கோகுலும் இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுற கேட்டகரி. ஸோ எங்களுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தப்ப அன்னைக்கு வந்துட்டு நைட் மார்க்கெட் லங்காவில அது ஃபேமஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல அந்த மார்க்கெட் போடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் பக்கத்துலேயே 10 minutes வாக்லேயே வந்து அந்த நைட் மார்க்கெட் போட்டிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு இந்த ஆர்ட் மியூசியம்லலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் இந்த சாப்பாடு விஷயத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். அதனால வந்து நாங்கள் நைட் மார்க்கெட் ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நைட் மார்க்கெட் கிளம்பிட்டோம். அங்கே வந்து different varieties of food, juices எல்லாமே இருக்கும். நமக்கு எது எது வேணுமோ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நைட் மார்க்கெட் வந்து உங்களுக்கு சான்ஸ் கிடச்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. டே 2ல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருந்தது ஐலாண்ட் ஹாப்பிங் டூர். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா லங்காவியை சுற்றி இருக்கிற குட்டி குட்டி ஐலாண்ட்ஸ்க்கு வந்து நம்மளை போட்டில் அழைச்சிட்டு போவாங்க. ஸோ இந்த போட்டோட சார்ஜஸ் எல்லாமே வந்து நம்ம டூரிசம் ஆல்ரெடி அவங்க கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஐலாண்டையும் கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்து நமக்கு ஒரு 1 to 2 hours வந்து டைம் கொடுப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். ஸோ எது நம்ம வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் விளையாடலாம், இல்லை நம்ம ரிலாக்ஸ் பண்ணணுன்னாலும் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம போட்டில் ஏறி அடுத்த ஐலாண்ட் போய் பார்க்கலாம். ஸோ இந்த தான் எங்களோட டே 2ஓட மெயின் அஜெண்டா.
இந்த வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இது வந்துட்டு நம்ம தான் பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு பிளான் இருக்குன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸுமே பேக் பண்ணி கொண்டு போயிடுங்க. ஐலண்ட் ஹாப்பிங் டூர் முடிச்சதுக்கு அப்புறமா லஞ்சுக்கு மேலே எங்களுக்கு என்ன பிளான் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை பிரிட்ஜ். ஸோ இந்த ஸ்கை பிரிட்ஜ் போகிறதுக்கு வேர்ல்ட் ஸ்டீப்பஸ்ட் கேபிள் கார் ரைடில் தான் நம்மளை அழைச்சிட்டு போவாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வாவான எக்ஸ்பீரியன்ஸ், வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ மேலே போயிட்டு அங்கேருந்து வந்து நம்ம கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்கும். நடந்ததும் நமக்கு ஸ்கை பிரிட்ஜ் வந்துடும். அதுவுமே நிறைய மூவிஸ்லலாம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் நடந்துச்சு. என்னென்னா நம்ம கேபிள் காரில் கொண்டு போய் மேலே விட்டுருவாங்க. இதோட காஸ்ட் எல்லாமே நம்ம டூரிசமே பார்த்துக்குவாங்க. அங்கேருந்து நம்ம அந்த ஸ்கை பிரிட்ஜுக்கு நான் கொஞ்சம் நடந்து போகணும்னு சொன்னேன் இல்லையா, அது கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா தம்பியை வச்சுட்டு எங்களால் நடந்து போக முடியல. வேற அங்கே இன்னொரு ஆப்ஷன் இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளைடர்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த கிளைடர் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அங்கேருந்து நம்மள அந்த பிரிட்ஜுக்கு கொண்டு போய் விடுறது தான். பட் எங்களுக்கு அந்த டைமில் அது தெரியல, இது வேற எங்கேயோ போகுதுன்னு நினச்சிட்டு வா நம்ம நடந்துடுவோம்னு சொல்லி நடந்து போனோம். அங்கே போய் பார்த்தா தான் இந்த கிளைடர்லேயே வந்திருந்தா இன்னுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் இந்த கிளைடருக்கு வந்து நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், போய் எங்களுக்கு டயர்ட் ஆகிடுச்சு, எல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிளைடர்லேயே வந்துடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய க்யூ தான் நின்றுச்சு. ஆனால் சரசரன்னு மூவ் ஆயிடுச்சு. ஸோ ரிட்டர்ன் வந்து நாங்கள் கிளைடர்லேயே மேலே வந்து கேபிள் காரில் கீழே இறங்கிட்டோம். ஸோ இப்போது கீழே வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கீழேயுமே வந்து 3D art museum, sky dome இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் உண்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் கீழே வரப்பயே பார்த்தீங்கன்னா 6 மணி மேலே ஆயிடுச்சு. அங்கே எல்லாமே 6 மணிக்கே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க போல். ஸோ அதனால் எங்களால் எதுக்குள்ளேயுமே விசிட் பண்ண முடியல, போயிட்டு திரும்ப தான் வந்தோம். ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா 6 மணிக்கு முன்னாடி நீங்கள் வந்தால் மட்டும்தான் இது எல்லாத்தையுமே பார்க்க முடியும். டே 3 பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மார்னிங்கே லங்காவியில் செக் அவுட் பண்ணிவிட்டு குவாலாலம்பூர் தான் கிளம்புனோம். குவாலாலம்பூர் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 hours flight travel இருக்கும். ஸோ இங்கேருந்து நாங்கள் குவாலாலம்பூர் வந்துட்டு மத்தியானமாக ஒரு 12 1 மணி ஆயிடுச்சு ரீச் ஆகுறதுக்கு. அங்கே இருந்து நம்ம சிட்டி போகிறதுக்கு எகெயின் ஒரு 1 hour car travel இருந்துச்சு. ஸோ அந்த ட்ராவல்லே பார்த்தீங்கன்னா ஆன் the வேல வந்து புத்ரஜெயாங்கிற ஒரு பிளேஸை விசிட் பண்ணோம். புத்ரஜெயா வந்துட்டு மலேசியாவோட கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் எல்லாம் இருக்கிற பிளேசஸ், அதாவது அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாமே அந்த இடத்துல இருக்கும். ஸோ அங்கே வந்து நம்மளை காமிச்சாங்க. ப்ளஸ் அங்கே வந்து ஒரு மாஸ்க் இருந்துச்சு, ரொம்பவே செம்ம பெருசு, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு உள்ளே போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா க்யூ எல்லாமே இருந்துச்சு. பட் அதுவும் வந்து ஒரு மஸ்ட் விசிட் பிளேஸ். ஸோ நம்மளை அப்புறமா ரூமில் கொண்டு வந்து விட்டாங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுத்தாலும் அதில் கண்டிப்பாக இன்க்ளூட் ஆகிருக்கிறது KL night city tour. So இந்த டூரில் வந்து நம்மளை வந்து ஒரு 3-4 பிளேசஸ் அழைச்சிட்டு போவாங்க. அதில் முக்கியமான பிளேசஸ் பார்த்தீங்கன்னா KL tower, Petronas tower, அந்த ட்வின் டவர் இல்லையா, அந்த ட்வின் டவர், அப்புறமா வந்து இன்னொரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கிற பிளேஸு, அப்புறமா லைட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பிரிட்ஜ்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பிளேசஸ் எல்லாம் தான் எங்களுக்கு கவர் பண்ணாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த சிட்டி டூருங்கிறப்போ இந்த 2 டவர் சொன்னோம் இல்லையா, அது எல்லாத்துக்குமே வெளியே தான் நமக்கு நின்று காமிச்சிட்டு வருவாங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸ் உள்ளேயுமே அலோட் தான். ஆனால் அதுக்கு வந்து நம்மளோட டூரிஸ்ட் ட்ராவல் ஏஜென்சி கிட்ட கண்டிப்பாக சொல்லணும். ஸோ நாங்கள் அப்படி தான் சொல்லியிருந்தோம், எங்களுக்கு வந்து 2 டவரும் உள்ளே போய் பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம். அதனால வந்து இந்த நைட் சிட்டி டூர்லேயே பார்த்தீங்கன்னா எங்களை KL டவருக்கு உள்ள மேலே வந்து அப்சர்வேஷன் டெக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கும், அங்கே அழைச்சிட்டு போகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும். அப்சர்வேஷன் டெக்குனா என்னென்னா கண்ணாடிக்குள்ளே அந்த பைனாகுலரா டெலஸ்கோப். ஸோ இந்த டெலஸ்கோப் எல்லாம் வச்சு பார்க்குறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கும். இன்னொன்று அதுக்கும் மேலே வந்துட்டு ஓப்பன் நினைக்கிறேன். ஸோ அதுக்குமே ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுவுமே நமக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக நம்ம ட்ராவல் ஏஜென்சி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க டிக்கெட் புக் பண்ணி தருவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெட்ரோனாஸ் டவர், அது வந்து ஃபோட்டோ ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் தான் டைம் கொடுப்பாங்க. 20 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம கிளம்பிடணும்னு. அங்கே தான் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊர்ல எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த பீச்லலாம் வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி அங்கேயுமே நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க என்னென்னா உடனே ஃபோட்டோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு காசு கேட்பாங்க. எதுவுமே ஹார்ட் காப்பி இல்லை, ஃபோனில் வாட்ஸ்அப் பண்ணுறதுக்கு தான். ஸோ நாங்கள் வந்துட்டு இல்லை வேணாம் நாங்களே எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்களே நின்று ஓரளவுக்கு 4-5 ஃபோட்டோஸ் எடுத்துட்டு திருப்பி கிளம்பிட்டோம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற பீப்புள். அப்போது வந்து எங்களுக்கு அங்கே வந்து சைனா டவுன் ஒரு பிளேஸ் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே வந்து எனக்கு ஹோட்டல் புக் பண்ணுங்கங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து எங்களோட ஏஜென்சி கிட்டே ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ that இங்கே போய் பார்த்தோம்னா இங்கே நிறையா திங்ஸ் இருக்கும், நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம், அப்புறமா ஃபுட் ஸ்ட்ரீட்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த KL city tour எல்லாம் முடிச்சுட்டு எங்களை வந்து ரூமில் ட்ராப் பண்ணாமல் எங்களை வந்து சைனா டவுனில் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ that நம்ம இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரூமுக்கு போயிடலாம், நடந்தே போயிடலாங்கிற மாதிரி நாங்கள் அங்கே இறங்கிட்டோம். ஸோ இந்த சைனா டவுனுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு ட்ரெஸ்ஸு, பேகு, ஸ்லிப்பர்ஸ் இந்த மாதிரி எல்லாமே மற்ற இடத்தெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப ரொம்பவே சீப்பாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அது எல்லாமே வந்து சைனா டவுனில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ டே 4ல் இருந்த எங்களுக்கு மெயின் அஜெண்டா பார்த்தீங்கன்னா Batu Caves and Genting Highlands. இந்த பத்து கேவ்ஸுங்கிறது அந்த மலேசியாவோட முருகன் டெம்பிள். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ராவல் ஏஜென்சி கிட்ட போகிறப்ப அவங்க வந்து நம்மளை கீழே நின்று பார்க்குறதுக்கு மட்டும்தான் பிளான் பண்ணுவாங்க. ஸோ அது ஏன்னா 20 மினிட்ஸ் ஸ்டாப் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லிடுவாங்க. பட் நம்ம வந்து இல்லை நாங்கள் மேலே போகணும் அப்படின்னா அதையும் அவங்கக்கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. ஏன் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த 20 மினிட்ஸ் ஸ்டாப் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வந்து காரோட வெயிட்டிங் சார்ஜஸ் வந்து அதிகமாக இருக்குமாமா, அதனால தான் வந்து 20 மினிட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் வந்து மேலே போயிட்டு கீழே வரதுக்கு வந்து எங்களுக்கு 1 ஹவர் மேலே ஆகும் அப்படின்னா அதுக்கு அவங்க தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க.
ஸோ அதையுமே நம்ம தான் பேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அட்வான்ஸாக ட்ராவல் ஏஜென்சி கிட்ட சொல்லிட்டோம்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சார்ஜஸ் சொல்லும். பத்து கேவ்ஸ் முடிச்சுட்டு நாங்கள் ஜென்டிங் ஹைலாண்ட்ஸ் தான் செகண்ட் ஹாஃபில் போனோம். இந்த ஜென்டிங் ஹைலாண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மலைக்கு மேலே வந்து ஒரு பெரிய theme park, indoor theme park, outdoor theme park ரெண்டுமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நல்லா விளாடுவீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் ஃபுல் டே தேவைப்படும். நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போனனால எங்களுக்கு இன்டோர் தீம் பார்க் சுற்றி பார்க்குறதுக்கே வந்து அவங்க கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு. அவுட்டோரே போகல, லைட்டாக பார்த்துட்டு நாங்கள் உடனே கிளம்பி வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து நம்மளை ட்ராவல் ஏஜென்சி ரூம்லேயே ட்ராப் பண்ணிவிடுவாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் வந்து அந்த டவுனில் வந்து புக் பண்ணியிருந்தோம் எங்கள் ஹோட்டல். ஸோ எங்கள் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் மார்க்கெட்னு ஒரு பிளேஸ் இருந்துச்சு. இதுவுமே வந்துட்டு ஷாப்ஸ் தான், ஃபுல்லாக ஷாப்ஸ் அண்ட் சாப்பாடுக்கு ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எங்களை விட்டதுக்கப்புறமா நாங்களே வந்து செல்ஃபாக அங்கே போயிட்டு அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி டே 5 லாஸ்ட் டே எங்களுக்கு என்ன பிளான் இருந்துச்சுன்னா அந்த ட்வின் டவர்ஸ், பெட்ரோனாஸ் டவர் உள்ள உள்ள விசிட். ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி முன்னாடியே நம்ம டூரிசம் கிட்ட சொல்லணும். ஏன்னா நம்ம அங்கே போய் கண்டிப்பாக டிக்கெட் எடுக்க முடியாது. முன்னாடியே டிக்கெட் எடுத்திருந்தா மட்டும்தான் அவங்க நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே வரையும் அழைச்சிட்டு போய் ஃபுல் டவருமே நமக்கு டூர் காமிச்சிருவாங்க. ஸோ டூர் முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அக்வாரியம் இருந்துச்சு, டனல் அக்வாரியம். ஸோ நம்ம குழந்தைங்க எல்லாம் வச்சுட்டு போகிறோம் அப்படின்னா அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ வெளிநாடு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாக்லேட்ஸ் வாங்கணும்னு பார்ப்போம் இல்லையா? ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா சாக்லேட் வாங்குறீங்க அப்படின்னா இங்கே உள்ள சாக்லேட் கிங்டம்னு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி இருக்கான். ஸோ அங்கே ரொம்பவே சீப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கேயே போய் வாங்குங்க. ஸோ அவ்வளோதான் எங்களுக்கு வந்து ட்ராவல் ஏஜென்சி கொடுத்த ஐட்னரியில் இருக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் முடிச்சிட்டோம். ஸோ இது மத்தியானம் நடந்துச்சு. யூஸ்வலாகவே என்ன பண்ணுவாங்கன்னா மத்தியானம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளை ஹோட்டல்லேருந்து செக் அவுட் பண்ண சொல்லிவிட்டு வேறு ஏதாவது 2 பிளேஸ் காமிச்சிட்டு நம்மளை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுவாங்க. பட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு வந்து விடிய காலைல 4 மணிக்கு தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ ஏர்லி செக் அவுட் பண்ணால் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம், நீங்கள் எங்களை ரூமில் விட்டுருங்க, எங்களோட ஸ்டேவை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துடுங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டோம். அதனால எங்களை மத்தியானம் கொண்டாந்து ரூமில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் தான் வந்துட்டு கிராப்னு ஒரு ஆப், நம்மள்கிட்ட இருக்கிற அந்த ஓலா ஊபர் மாதிரி அங்கே உள்ள ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி கேப் புக் பண்ணி தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ண கிளம்பிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேப் புக் பண்ணி நாங்கள் எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் பேர் பெலிட்டா. அங்கே வந்து நாசி கந்தாருங்கிறது மலேசியாவோட ஆத்தென்டிக் டிஷ்ஷு, நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணுங்கன்னு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கே அதை போய் சாப்பிட்டோம். டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சு. ஸோ இது முடிச்சுட்டு வந்து நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா Jalan Alor. அதுதான் மலேசியாலே ரொம்ப ஃபேமஸான ஃபுட் ஸ்ட்ரீட். நீங்கள் எந்த வீடியோவில் பார்த்தாலும் காமிப்பாங்க. ஸோ அங்கே வந்து இல்லாத ஐட்டமே இல்லைங்க. என்ன சாப்பிட கேட்டாலும் அங்கே இருக்கும். ஃப்ரூட்ஸ்ல இருந்து நான்வெஜ் அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு. எங்களால் எதையுமே சாப்பிட முடியல. ஆனால் நல்லா பார்த்தே வயிறு நினச்சிட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க எங்களோட மலேசியா ட்ரிப். நாங்கள் பிளான் பண்ண மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். ஸோ இவ்வளோதான் மலேசியாவில் பிளேசஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னுமே ஃபேமஸ் வந்து டைம் ஸ்கொயர், புக்கித் பின்தாங் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு.
பட் எங்களுக்கு எங்களோட 5 டேஸில் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டுங்கிற மாதிரி நாங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கவர் பண்ணோம். அவ்வளோதான். நீங்கள் வந்து ஐட்னரி எங்களை மாதிரி ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டு ட்ராவல் ஏஜென்சிக்கிட்டையும் பேசிட்டீங்க. அடுத்து முக்கியமான விஷயம் வந்து பட்ஜெட். ஸோ இது எல்லாத்துக்கும் எவ்வளோ பட்ஜெட் ஆகும்? ஆல்சோ நம்ம அங்கே போகிறோம், மலேசியாவில் வந்து பெர் டே என்னெல்லாம் செலவு இருக்கும், என்னெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும், கேஷ் எப்படி ரெடி பண்ணணும், டிக்கெட்ஸ் புக் பண்ணுறது, இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் கேளுங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் CEG Couple சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டிடுங்க. பாய்.